Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆசிரியர்கள் காலேஜ் டிஆர்பியை எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலையில உயர்கல்வித்துறைக்கு புதிய அமைச்சர் பொறுப்பேற்றுள்ளார். இந்த மாற்றம் காலேஜ் டிஆர்பியில தாமதத்தை ஏற்படுத்தலாம். உயர்கல்வித்துறையில அமைச்சர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், சவால்கள் என்னவாக இருக்கலாம்? அது ஒரு கேள்வி. ரெண்டாவதா, உங்களுடைய கோரிக்கை இந்த புதிய அமைச்சரிடம் என்னவாக இருக்கும்?
உயர்கல்வித்துறைக்கு புதிதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர் அவர்களுக்கு சங்கம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது இந்த காலேஜ் டிஆர்பி அப்படின்றது இரண்டாவது. இப்போ காலேஜுக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அரசு கல்லூரிகளுக்கு மட்டும் 4000 ஆசிரியர்களை மட்டும் எடுக்க போகிறீங்க. எடுத்தால் அது எப்போ இந்த ப்ராசஸ் முடியும், முடிஞ்சு எப்போ அவங்க பணியில் சேருவாங்க, அதுக்கப்புறம் எத்தனை பேர் ரிட்டையர்ட் ஆவாங்க, மறுபடியும் பற்றாக்குறை தான் இருக்க போகுது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால் ஒன்றும் பெருசாக ஆகிட போகிறது கிடையாது ஆசிரியர்களை நியமிக்கிறதுனால. இப்போது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரிகளில், எல்லா கல்லூரிகள்லையும், பள்ளிகளில் உட்பட, பள்ளிகள்ன்றது வேறு, அது பார்க்க வேண்டாம். இப்போ கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ் வந்து நான் டீச்சிங் வேலைகள் தான் செய்கிறாங்க. ஆசிரியர் அல்லாத பணிகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போது ஒரு கல்லூரியில் 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 10 பேர் இருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளலாம், அல்லது 10 பேர் இருக்கிற இடத்துல 100 பேரே இருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளலாம், மிகை ஆசிரியர்களாக கூட இருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த இடங்களில் எவ்வளோ ஆசிரியர்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆசிரியர்கள் கம்மியாக இருந்தாலும் சரி, இவர்கள் அந்த பணியை செய்ய முடியறதில்லை. அதாவது ஆசிரியர் பணியை செய்ய முடியறது இல்லை, ஆசிரியர் பணியை செய்ய விடுறதில்லை. நிறைய இடங்களில் இது ஒரு 95% பொருந்தும். இது எல்லா கல்லூரியிலும், செல்ஃப் ஃபினான்சிங் உட்பட, எய்டட் உட்பட, அரசு கல்லூரிகள் உட்பட எல்லா கல்லூரிகளுக்கும் இது பொருந்தும். இப்போது இவர்கள் வந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது, எடுக்க விடுறதில்லை, வெளியே விடுறதில்லை. அப்போ ஏன் விடுறதில்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் டீச்சிங் ஒர்க்லாம் இவங்க செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் டீச்சிங் ஜாபுக்கு ஆட்களை நியமிக்க வேண்டும் முதலாவதாக. நீங்கள் டீச்சிங் எடுக்கிறதுன்றது ரெண்டாவது. இப்போ நான் டீச்சிங் ஜாப் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதாவது டைப்பிஸ்ட்டு செய்கிற வேலையோ அல்லது கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படித்தவங்க செய்யக்கூடிய வேலையோ இங்கே இவங்களால் செய்ய முடியறதில்லை. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இப்போ இங்கே இருக்கக்கூடிய டீச்சிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை தான் அலுவலக பணியில் நியமிக்கிறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வேலைகள், அவர்கள் கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. ஏன்னா அவர்களுக்கு சிக்கலில் இருக்கவங்களே ஒழுங்காக செய்ய போகிறதில்ல. அதே மாதிரி இங்கேருந்து மேலே போகிறவங்களும் ஒழுங்காக வேலையை சொல்கிறது இல்லை. ஒரு வேலையை 9 தடவை செய்ய வேண்டியதாக இருக்குது.
குறைஞ்சது, நான் சொல்கிறது குறைஞ்சது, குறைஞ்சபட்சம். இப்போ இப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்குமே எரிச்சலாக இருக்குது, எல்லாருக்குமே மன உளைச்சல் இருக்குது, எல்லாருக்கும். பள்ளிகள்லேயோ கல்லூரிகள்லேயோ, பள்ளிகள்லேயே நடக்குது, கல்லூரிகளில் ரொம்ப அதிகமாக நடக்குது. இங்கே இருக்க மாணவர்களுக்கும் மன உளைச்சலை இது ஏற்படுத்துது. ஒரு விஷயத்த 9 தடவை கேட்டால் அவனுக்கு எரிச்சல் ஆகிடுது. புரியுதுல? இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்கக்கூடியது யாருன்னா அவங்களும் டீச்சர்ஸ் தான். டீச்சர்ஸ்க்கு மேலே இருந்து அலுவலக பணியில் இருக்கவங்க அவங்க கேட்குறாங்க. இப்போ மற்ற டீச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள், மற்ற கிளாஸ் இன்சார்ஜஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க வாங்கி கொடுக்கும்போது இப்போ ஏன் இது தப்பு நடக்குது, ஏன் இவ்வளோ தூரம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கேட்கக்கூடியவர்களும் ஆசிரியர்கள் தான். இப்போ இந்த இடத்துக்கு யார் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வேலை தெரிந்தவர்கள் தான் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், கல்வித்துறை மட்டும் இல்லாமல் மற்ற பிற துறைகளிலும் இதே பிரச்சனைகளை சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஏன் இந்த நிலைமை? எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களே.
இது எல்லா இடத்துலையும் தனியார் துறைகளில் கூட அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்றதான் சொல்கிறாங்க. இது வந்து இங்கேருந்து தான் படிச்சுட்டு போகிறாங்க, கல்லூரிகள்லேருந்து தானே படிச்சுட்டு போகிறாங்க. அப்போ அவர்களும் அப்படி தான் இருப்பாங்க போல, இவங்க அப்படிலாம் சொல்லிக் கொடுப்பாங்கன்றது நான் நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ எல்லா இடங்கள்லையும் சமீப காலமாக கல்லூரிகளில் பொறுத்தவரை ரொம்ப காலமாக இந்த மாதிரி நிலைமை நீடிக்குது. அது ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னா அதை 9 தடையாவது குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன், அதிகம் இல்லை. அதை கேட்டுக்கிட்டே இருந்தால் மாணவர்களுக்கும் அது ஒரு எரிச்சலாகும். இது ஏன் அப்படின்னா இங்கே பொறுத்தவரையிலையும் நான் டீச்சிங் ஜாபுக்கு ஆட்களை போடுறது கிடையாது. அந்தந்த வேலையை தனித்தனியாக செய்ய வச்சால் தான் சரி வரும். இப்போ இவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டிங் ஸ்கில்ஸ்லாம் கிடையாது ஆசிரியர்களுக்கு. இவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த வேலையை செய்ய சொன்னாங்கன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வேலை தெரியாது. அப்போது இவங்களை வந்து நீங்கள் டீச்சர்ஸை எடுத்து டீச் பண்ண விட்டீங்க அப்படின்னா மாணவர்களுடைய நலன் பாதுகாக்கப்படும். நீங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு கல்லூரிகளில் ஆசிரியர்களை எடுத்தாங்க அப்படின்னால் பாடம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரொம்ப காலமாகவே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஏற்கனவே பழைய வீடியோகள்லாம் நீங்கள் பாருங்கள், அதில் நான் சொல்லியிருக்கின்றேன். இப்போ இதில் டீச்சிங் ஜாபுக்கு வரணுன்னா டீச்சிங் ஜாபை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க அப்படின்றது தான் ரொம்ப காலமாக சொல்லிகிட்ருக்கேன். 20-25 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். அதாவது செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் வரும்போதுலேருந்து நான் பார்த்துட்ருக்குறேன் இந்த விஷயத்தை. அதனால் இது ஒன்றும் புதிதல்ல கல்லூரிகளுக்கு. இன்றைக்கி ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இது பற்றாக்குறை, ஆட்கள் பற்றாக்குறை. இது முதல்ல இப்போ இந்த அமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, முதல் கோரிக்கை வந்து இந்த நான் டீச்சிங் ஜாப், நான் டீச்சிங் போஸ்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணுனா ஓரளவுக்கு டீச்சர்ஸை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா மாணவர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்குறேன். நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களான்றது ரெண்டாவது பட்சம். முதல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு நான் கேட்குறேன். உங்களை பாடம் நடத்துறதுக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். இதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை.
சார், எல்லா நான் டீச்சிங் ஒர்க்கும் டீச்சர்ஸ்ட்டை கொடுக்குறாங்கன்னா அப்போ சம்பளம் கூட இவங்களே போட சொல்லுவாங்களா?
அது பைசா சம்மந்தப்பட்டது. அதை பைசாலாம் ஒரு பைசா கண்ணில் காட்ட மாட்டாங்க. பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலை தான் செய்ய சொல்லுவாங்க. பைசா சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் செய்ய சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கும். அது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வச்சுருக்குறாங்க எல்லா கல்லூரிகள்லையும், அரசு கல்லூரிகள் உட்பட எல்லா கல்லூரிகள்லையும் அந்த விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்குறாங்க. யாரையும் அந்த இடத்துக்கிட்ட சேர்க்க மாட்டாங்க. யாருக்கு எவ்வளோ சம்பளம் போடணும் அப்படின்ற விஷயத்த இதுவரையிலும் நான் எந்த கல்லூரியிலையும் மற்ற ஆளுங்களை கிட்ட சேர்த்து நான் பார்த்ததில்லை. அது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அவங்க பார்த்துப்பாங்க. பட் மற்ற வேலைகள் எல்லாமே செய்ய சொல்லுவாங்க, பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைகள்லாம்.
சார், நேக்கு NIRF இதுக்கான வேலையை தானே செய்ய சொல்கிறாங்க, இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
இல்லை, இது ஒரு டுபாக ஒரு வேலை. இது நேக்கு இதெல்லாம் இது ஏற்கனவே நம்மளாம் நிறைய தடவை பார்த்துட்டோம். இது சாட்டி எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாங்க இப்போது. புரியுதுங்களா? இதுக்கு செய்கிற வேலையே டுபாகர் வேலைன்னு நான் சொல்கிறேன். இதை தாண்டி இதை சாட்டி இன்னும் எல்லா வேலைகளும் செய்ய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலைகளும் பார்த்திங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைகளாக தான் இருக்கும். ஒரு விஷயத்த 9 தடவை அப்படின்றது தான் நான் திரும்ப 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 சொல்கிறேன், 9 வாட்டி சொல்கிறேன்.
சார், இவங்க எல்லாருமே PhD படிச்சுட்டு தானே வந்திருக்காங்க, இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல, எல்லா வேலையும் செய்யலாமே.
பிஹெச்டின்றது தான் இப்போ பிரச்சனையாக தான் நான் கருதுகிறேன். பிஹெச்டியில் என்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னா எடுபடி வேலை, இந்த போட்டு கொடுக்குற வேலை, இதுதான் செஞ்சுருக்கிறாங்க. இதை தாண்டி வேறு என்ன செஞ்சாங்கன்றதை நான் பொதுவாக கேட்குறேன். நானும் நிறைய பேர்ட்ட நேர்லையும் கேட்குறேன், யாருக்கும் எதுவும் தெரியல. தெரிஞ்சால் யார் வேணாலும் சொல்லலாம், தெரிஞ்சால் சொல்லலாம். நானும் நேர்லையும் கேட்டு பார்த்துட்டேன், சொல்லலை. பட் இதனால தான் பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன். இதனால தான் இப்போ சமீப காலமாக பிரச்சனைகள் அதிகம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சது வந்து இந்த எடுபடி வேலை, போட்டு கொடுக்குற வேலை, இப்படி அது இது அதிகமாகவும் தான் இந்த மாதிரி வேலைகளை மற்ற வேலைகளையும் இவங்ககிட்டே கொடுக்குறாங்க. அல்லது இவங்களும் செய்ய தெரியாத செஞ்சு செஞ்சு தான் இப்போ இங்கே பிரச்சனைகள்னு நான் நினைக்கிறேன். புரியுதுல்ல? இப்போது இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னால் அந்தந்த வேலைகளை செய்யக்கூடியவர்கள், ஏன்னா இவங்களுக்கு இவங்க வேலையே தெரியாது. இப்போ இவங்க அலுவலக பணிக்கெல்லாம் சென்று வேலை செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த நான் டீச்சிங் போஸ்டிங்கை தாண்டி வேற எதுவும் கோரிக்கைகள் இருக்கா?
இல்லை, முதல்ல இந்த கோரிக்கையை தான் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். இதை தாண்டி மற்ற கோரிக்கைகள்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இன்னும் நிறைய கோரிக்கைகளை வைக்க வேண்டியது இருக்குது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.